நன்றி. வணக்கம் அன்பு உறவுகளே, பாமுகம் ஃபா டிவி மற்றும் லண்டன் தமிழ் வானொலியினூடாக நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றீர்கள். இன்று நீண்ட காலத்துக்கு பிறகு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நிகழ்ச்சியாக எழுநூற்றி மூன்றாம் மகரந்த சிதறல் இன்று வழக்கம் போல இடம்பெற இருக்கின்றது. முதற்கண் எமது உறவுகள் எல்லோருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களையும் அத்துடன் பொங்கல் நல்ல வாழ்த்துக்களையும் எல்லோருக்கும் கூறி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். லண்டன் ரைஸ்லிப்பில் வசித்து வருபவர் இவர். இப்பொழுது தரம் பதினொன்றில், அதாவது ஜிசி ஓ லெவலில் கற்று வருபவர். பரதநாட்டியத்துக்கு கலாஜோதி பட்டம் அளிப்பு விரைவில் பெறும் தகுதியை பெற்ற பெருமைக்குரியவர். கர்நாடக இசையிலும் தரம் ஏழை மேற்கொண்டு வரும் இவர் தமிழ் பேச்சு போட்டி, நாடகம் எனது என்று தனது தமிழ் வளர்ச்சியில் வெற்றிகளை மேற்கொண்டு வரும் இவர் தமிழ் மொழியையும் ஆர்வத்தோடு பல்வேறு தளங்களில் வளர்த்து கொண்டு இருப்பவர். இத்தகைய ஒருவரை இன்று சந்திப்பது, ஒரு இளையவரை சந்திப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அதாவது வருடம் தொடக்கத்தில் எழு எழுநூற்றி மூன்றாவது மகரந்த சிதறலில் இன்று நாங்கள் மகிழ்வோடு அவரை வரவேற்று மிகவும் வரவேற்று நிற்கின்றோம். வணக்கம் பிரியங்கா ரவிகரன் அவர்களே, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள்?
நல்லா இருக்கிறோம், உற்சாகமாக இருக்கிறோம். நான் உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம் தான் இப்போ எல்லாருக்கும் உங்களுடைய உறவுகளுக்கு கூறினான். நீங்கள் சொன்னால் கூட அழகாக இருக்கும், மற்றது கேட்டுக்கொண்டிருக்கிற உறவுகளுக்கும் நல்லமில்லை. உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய சகோதரங்கள், நீங்கள் பாடசாலை முதல் அதை சொல்லி நாங்கள் தொடரலாம்னு நினைக்கின்றேன். ஏனென்றால் உங்களுடைய தாயார் மிக மிக அக்கறையோடு உங்களை கொண்டு வந்து உங்களுக்கு மிக உற்சாகம் தாழ்கின்ற ஒரு தாயாக நான் பார்த்தேன். அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை பற்றி முதல் ஆரம்பத்தில் நமது உறவுகளுக்கு கூற முடியுமா?
வணக்கம். என் பேர் பிரியங்கா ரவிகரன். எனக்கு ஒரு அம்மா, அப்பா, அண்ணாவும் இருக்கிறார்கள்.
ம் ம்
அஹ் அம்மாவும் அப்பாவும் மிக தமிழில் உற்சாகமாக என்னை எல்லா வழியில் அனுப்பி கொண்டு தமிழ் ஜிசிஎஸ்சி கடந்த வருடம் அஹ், பயிற்சியை பெற்று நான் ஏ ஸ்டார் எடுத்து வருகின்றேன். அம், தற்போது ஏ லெவல் படிக்கின்றேன் தமிழில். ஹரோ தமிழ் பாடசாலையில் ஏ லெவல் படிக்கின்றேன்.
பரதநாட்டியத்தில் கிரேட் எயிட் முடித்து டிப்ளோமா இந்த வர்ற சனிக்கிழமை அஹ், கலாஜோதி பட்டம் பெற இருக்கிறேன். மற்றும் கிராம ஸ்கூல், டாக்டர் சான்லஸ் ஹை ஸ்கூல் என்று பக்கிங்ஹாம்ஷையரில் ஒரு கிராம ஸ்கூலில் படிக்கிறேன்.
அதில் படிக்கிறீங்க அப்படியா?
Yeah.
உங்களோட அம்மா அப்பா என்ற பெயர் என்ன? அதை பற்றி கொஞ்சம் உங்களோட அம்மாவோட பெயர் முக்கியமாக எனக்கு வேணும். ஏனென்றால் அவ மிக மிக உங்களை நான் அவதானிச்சேன். நான் உங்களை நான் முதல் முதல் சந்தித்தது கூட ஒரு பொங்கல் விழாவில் நீங்கள் அழகாக பாடியிருந்தீர்கள்.
ம்.
அந்த விதத்தில் நீங்கள் உங்களுடைய அம்மாவை பற்றி இன்னும் பெருமையாக கூற வேண்டும் என்று நினைக்கிறேன். அவ கடைசி நேரத்தில் பார்க்கலாம் இல்லையா? நீங்கள் கூறுங்க.
<laughs> ஓ அஹ் எனது அம்மாவின் பேர் எழிலரசி ரவிகரன், அப்பாவின் பேர் ரவிகரன் நவரத்னம். அம், என்னுடைய அம்மா மிக அன்பான தாயா இருப்பா, எல்லார் தாயார் மாதிரி. சின்ன வயசிலிருந்து பிள்ளைகளை இப்படி செய்யணும், அது பிள்ளை, இது சரி என்று நல்லா சொல்லி வளர்த்திருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் சொல்றதுக்கு நன்றி சொல்ல முடியாத அளவு தான் என்னுடைய அம்மா அப்பா என்னை வளர்த்திருக்கிறாங்க.
ஓ, அது ஒரு சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
எனக்கு ஒரு சகோதரன், அண்ணா.
ஒரு அண்ணாவா தம்பியா?
அண்ணா, பத்தொன்பது வயசு.
ஓ, அவர்கிட்ட பேர் என்ன? என்ன செய்கிறார்?
வசீகரன் ரவிகரன்.
ஓ, என்ன செய்கிறார்?
அவர் யூனிவர்சிட்டியில் தியரட்டிக்கல் பிசிக்ஸ் படிக்கிறார்.
படிச்சு கொண்டிருக்கிறார்.
Yeah.
Okay, இப்போ நீங்கள் உங்களை நான் இந்த ஒரு மங்களகரமாக, அதாவது ஒரு வருடம் தொடங்குகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. அதோட இப்பொழுதும் தொடர்ந்து பொங்கல் விழான்னு சொல்லி நாங்கள் பொங்கி பொங்கி இருக்கிறோம் இல்லையா?
<laughs>
ஒரு மகிழ்ச்சிகரமாக எல்லாரும் கவலையால் தானே கதைத்து கொண்டிருக்கிறது. அதுவும் நடக்கிறது, அதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது தானே, அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் உங்களுடைய ஒரு அழகிய பாடல் ஒன்று பாட முடியுமா?
ஒரு தேவாரம் பாடுறேன்.
ஓகே.
திருச்சிற்றம்பலம். மேல அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மேல அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூலாதீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி. மூலாதீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி. ஆலாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் ஆலாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாலாங்கிருப்பீர் திருவாதூரே வாழ்ந்த போதீரே. வாலாங்கிருப்பீர் திருவாதூரே வாழ்ந்த போதீரே. திருச்சிற்றம்பலம்.
ம், நன்றி. மிக அழகா நல்ல குரல் உங்களுடைய. அன்றைக்கே நான் பொங்கல் நிகழ்ச்சியின் போது கூட உங்களுடைய அழகாக பாடியிருந்தீர்கள் நல்ல எல்லோரும்.
நன்றி.
ஆமாம், நாங்கள் உங்களுடைய கல்வி இப்போ பத்தாம் வகுப்பு படிச்சு இருக்கிறீங்கள் என்று கூறினீர்கள். உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்ன பொதுவாக இல்லையா, என்ன மாதிரி வேற விருப்பம் உங்களுக்கு?
அஹ் நான் வந்து மெடிசின் பக்கமாக போகிற ஆசை இருக்கு, ஒரு வைத்தியராக.
ஓகே.
அஹ் சின்ன பிள்ளைகளுக்கு நான் தொண்டு செய்ய உதவிக்க ஸ்- அஹ் ஆசைப்படுகிறேன்.
இலங்கையில் நீங்கள் எந்த இடம்னு சொன்னீங்கள்?
அப்பா வந்து வரணி, அம்மா வந்து பண்ணாகம்.
பண்ணாகம். அப்போ நீங்கள் உங்களுக்கு இலங்கை போயிருக்கிறீங்களா? நீங்கள் சின்ன பிள்ளையில போயிருப்பீங்களா அப்படியா?
ஓ, சின்ன வயசுல போயினா.
இப்போ போக விருப்பம் இல்லையா? போக விருப்பம்.
ஓ, மிக ஆசையா தான் இருக்கிறது.
ஓ, என்னடா நல்லா தமிழ் கதைக்கிறீங்களானே அங்கே போனால். எப்படி நீங்கள் எந்த இங்கே தானே பிறந்து வளர்ந்தீங்கள்? இங்கே எங்கே பிறந்து வளர்ந்தீங்கள்? நார்த்தின் பா.
இங்க நான் வந்து நோர்த்திக் பார்க் ஹாஸ்பிட்டல் என்று ரைஸ்லிப்புக்கு கிட்ட இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் பிறந்த நான்.
ம்.
இங்கே தான் வளர்ந்துருக்கிறேன். யா.
ஓ, வளர்ந்துருக்கிறீங்கள். அப்போ எப்படி இந்த மாதிரி இப்போ ஸ்லோனில், அதாவது இலங்கையில் தமிழ் கப்ப பேசுமா போல் தான் கதைக்கிறீங்கள். அதில் சொன்னால் வீட்டில் தமிழா பேசுகின்றார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
முழுக்க முழுக்க அம்மா அப்பாவும் தமிழ் தான் பேசுறது அஹ், வீடுகளில். அது எனக்கு சின்ன வயசுல இருந்து படித்தபடியால் இன்னும் ஹெல்ப்பாக இருந்தது. நான் வந்து அஹ், அம்மா அப்பாவுடன் தமிழில் கதைக்கிறது, என் அம்மா அப்பாண்ட குரலும் அந்த தொனியும் எனக்கு அதே உருவாயினமாய் தான் கிடக்குது. தமிழ் பள்ளிக்கூடத்தில் நான் பேச்சு போட்டி, திருக்குறள் போட்டி என்று பங்கு பெற்றினதால் எனக்கு இந்த தமிழ் நல்ல சுலபமாக வந்தது என்று சொல்லுவேன்.
அப்போ நீங்கள் தமிழில் இப்போ பேச்சு போட்டி, திருக்குறள் போட்டி இங்கே வந்து எல்லா அதுவும் வளமையாக இடம்பெறது. இப்போ ஜனவரி வந்துட்டு நீ தொடங்குவார்கள் இல்லையா போட்டி இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு பாடசாலை. நீங்கள் எந்த பா தமிழ் பாடசாலையில் பயின்று கொண்டு வாரீர்கள்? உங்களுடைய தமிழ் ஆசிரியர் அதை பற்றி கொஞ்சம் கூற முடியுமா?
அஹ் நான் ஹெரோ தமிழ் பாடசாலையில் படித்து வருகின்றேன்.
ம்.
விட்மோ ஹை ஸ்கூலில் நடைபெறும் ஒவ்வொரு சனிக்கிழமையும். அதில் ஹெட் டீச்சராக வருபவர் அஹ், ரஜினி அனந்த சைனன் மிஸ்ஸஸ்.
ம்.
சின்ன வயசுல இருந்து அவங்க தான் எனக்கு ஒவ்வொரு ஆண்டுகளாயும் அஹ், இன்னும் முன்னேற்றி கொண்டு போறாங்கன்னு சொல்லுவேன்.
ம் ம். ஆமாம், மேல மிக அருமையானவர் எனக்கு தெரியும். அவரையும் தெரியும், அனந்த சயனம் அவர்களையும் தெரியும். அவர் ஒரு வைத்தியர். அந்த வகையில் கூட நல்ல இதாக சொல்வார்கள். உங்களுக்கு யார் தங்க தமிழ் படிப்பிக்கிறது? தமிழ் மொழி அங்கே யார் படிப்பிக்கிறது?
ஏ லெவலில் நான் நிதா சசிரூபன் என்று ஒன்லைனில் படிக்கிறேன்.
ஆ தண்டி இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு ச அதை விட தமிழில் நீங்கள் வேறு நூல்கள் எல்லாம் வாசிப்பீங்களா? எழுத்துக்கள் எல்லாம் ஏ லெவல் படிக்கின்றபடியாக உங்களோட சிலபஸ் என்ன மாதிரி, நீங்கள் என்ன மாதிரியான சிலபஸ் உங்களுக்கு பிட் மேற்கொள்ளப்படுகிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? எந்த பள் ப பாடசாலை நீங்கள் ஏதாவது எழுதி எல்லாம் சொல்ல வேணும்னு நினைக்கிறேன் இல்லையா?
என்ன படிப்பிக்கிறீங்க சிலபஸ்?
ஓ, அஹ், நான் வந்து சிலப்பதிகாரம் இந்த பழைய நூல்கள் எல்லாம் படிச்சு கொண்டு வருகிறேன். அண்ட் அது ஏ லெவலில் பழைய நூல்கள், பழைய தமிழ் கலாச்சாரங்களை பற்றி தெரிந்து வர வேணும், வ- வர்ற தலைமுறைகள் தெரிந்து வர வேணும் என்று தமிழ் ஏ லெவலில் நான் படித்து இப்போ வாசிக்கவும் எழுதவும் நல்லா பழகிட்டேன்.
ஓ, அப்போ சிலப்பதிகாரம் மண்டேக்குள்ள கோவிலான் கோவலன் கண்ணகியான் அந்த கதைகள் எல்லாம் உங்களுக்கு அது வடிவாக எல்லாம் விளங்கி எல்லாம் அந்த சரித்திரம் உங்களுக்கு தெரியும் இப்போ.
ஓ, இப்போதான் படிக்க தொடங்க.
ஓ, அப்போ அது ஆனால் அப்போ நீங்கள் உங்களுக்கு தமிழோ தமிழ்லேயே வாசிச்சு செய்யக்கூடிய அறிவு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா?
யா.
அப்போ இல்லை, உங்களுடைய மொழி பற்றும் நல்லா இருக்கிறது, மொழி அந்த எழுத்து வளமையும் இருக்கிற. அதனை விட நீங்கள் இப்போ இப்போ இது படிக்கிறீங்க, படித்து கொண்டு இருக்கேக்கல உங்களுக்கு சில சில சின்ன சின்ன இப்போ பாருங்க, இந்த பாமுகம் ஃபா டிவியில் கூட சிறுவர்கள் வந்து கட்டுரைகள் எழுதுவார்கள், பாப்பா அந்த மாதிரி கவிதைகள் எழுதி வாசிப்பார்கள், பேசுவார்கள். அந்த மாதிரியான வேற வேற விடயங்கள் கல்விக்கு அப்பாற்பட்டது இல்லையா?
ம்.
ஏதாவது செய்கிறீங்களா? க கதை புத்தகம் வாசிக்கிறது இல்லாட்டா இந்த இருந்தால் தான் அறிவை வளர்க்கலாம்.
அஹ்,
என்ன கல்வி என்றது நீங்கள் உங்களுடைய மொழியை வளர்க்குறதுக்கு பள்ளிக்கூடத்தில் அந்த எழுத்து அந்த அதில் வள வளர்க்குறீங்க. ஆனால் அதை விருத்தி செய்வதற்கு வேறு வேறு வழிகள் இருக்கின்றது. அந்த வகையில் எது செய்கிறீங்க?
நான் வந்து பள்ளிக்கூடத்துல பாட்டு ஆம், படிக்க போறேன். இந்த கீபோர்டு எல்லாம் பழகுறேன் நான்.
ஓ,
ஆம், தமிழை பற்றி நான் வந்து கணக்கு ஸ்- அஹ், புத்தகங்களும் வாசிச்சிருக்கிறேன். அங்கண்ட தாய் அஹ், ஈழத்தமிழர்கள் பற்றியும் அங்கண்ட ஹிஸ்டரி எல்லாம் பற்றி நான் படிச்சு கொண்டு வர்றேன்.
ஆ படிச்சு கொண்டு வாரீங்களா? அதெல்லாம் வாசிச்சு கொண்டு வாரீங்க. அப்போ உங்களுக்கு அந்த இலங்கையில் நடந்த பிரச்சனைகளை பற்றியா இல்லாட்டா அந்த அந்த இது ம்
ஓ. அஹ், நான் இந்த ஜிசிஎஸ்சி இங்கிலீஷ் லாங்குவேஜ் என்ற ஒரு ஆம், பரீட்சை நடக்கும். அதில் நான் ஸ்பீச் செய்து நான் ஸ்ரீலங்கா பற்றி, பொது எங்கண்ட பள்ளிக்கூடத்துக்கு என்னென்ன நடக்குது, எங்கட நாட்டுகளில் அஹ், என்ன சூழ்நிலைகள் வந்தது என்று பற்றி நான் நல்ல ஆர்வமாக கூறியிருந்தேன். அதில் டிஸ்டிங்ஷனும் பெற்று வருகிறேன்.
ஓ, டிஸ்டிங்ஷன் நீங்கள் எடுத்துருவீங்களா அந்த Tamil மொழியிலேயே அல்லது இது ஆங்கில மொழி?
Yeah. இல்லை, ஆங்கிலத்திலே நான் இந்த தமிழை பற்றி ஒரு ஸ்பீச்.
ஓ, அப்போ அது உங்களுக்கு அது அது விளங்குது இல்லையா? இப்போதானே டிரான்ஸ்லேஷனுக்கு உங்களுக்கு ஒரு ஆங்கிலத்தில் எழுதினாலும் தமிழ் தமிழில் எழுதினால் கூட தமிழ்லேயும் எழுதி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இப்போ கூடுதலாக இருக்கிறது இல்லையா? இப்போ வந்து அஹ், அது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ஆம்.
நாங்கள் நானும் கூட ஒரு கதையை என்னுடைய நீஸுக்கு அனுப்பினேன். அவள் ஆங்கிலத்திலாம் படித்தோம் உங்களை மாதிரி. ஆனால் அவள் தமிழ்லேயே எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தா. அவளுக்கு அது வாசிக்க தெரியல. நான் சொன்னேன், இதை வாசித்து நீங்கள் அதை மொழிபெயர்த்து இதை வாசிக்க பழகுங்கோ என்று சொல்லி அவ அதற்கு சொல்லியிருக்கிறேன். நீங்களும் அந்த ஆங்கிலத்திலிருந்து தமிழ் தமிழுக்கு உங்களுடைய அம்மா இருக்கிறாதானே இல்லையா? வீட்டில் மிகவும் உ- உற்சாகந்தாரவா. அப்போ உங்களுடைய அம்மா அப்பா கொண்டு அதை செய்யலாம் இல்லையா?
Yeah.
அடுத்து வந்து நீங்கள் இந்த பரதநாட்டியம் இந்த கலைகளில் வந்து கூடுதலாக தான் இப்போ டிப்ளோமா எடுத்து நீங்கள் அடுத்த வாரம் கிராஜுவேஷன் செரிமனி நடக்க இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் குறைச்சு கூற முடியுமா?
எனக்கு சின்ன வயசுல இருந்து அம்மா வந்து முதல் தான் டான்ஸ் டீச்சர்னு சொல்லுவேன். அஹ் சின்ன வயசுல இருந்து ஒரு நாலு வயசுலேயே தொடங்கிடுவேன் நான் இந்த தெய்யா தெய்யம் ஆட. இப்போ நான் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷமா தொடர்ந்து படிக்கிறேன். டான்ஸில் கிராஜுவேட் பண்ணி இப்போ நான் போஸ்ட் டிப்ளமா கோர்ஸும் எடுக்க நினைக்கிறேன், டீச்சிங் கோர்ஸுக்கு போகலாமென்று.
ஓஹோ,
யா, எனக்கு ரொம்ப ஆர்வம் இந்த டான்ஸில், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டான்ஸ் நன்றாக பிடிக்கும். அப்போ நீங்கள் என்னென்றால் அப்போ அரங்கேற்றம் செய்திருப்பீங்களோ?
அஹ் செய்யறதுக்கு தயாராகிறேன்.
அப்போ அரசங்கேற்றம் கட்டாயம் விருப்பம் இல்லையா?
ஓ யா.
ஆ, அப்போ நீங்கள் எல்லா உருப்படிகளும் செய்துட்டீங்களா? இப்போ அதாவது இல்லை ஏழு ம், உருப்படிகள் இருக்குதானே? அஹ், பொதுவாக நீங்கள் பரதநாட்டியம் இப்போ டிப்ளோமா செய்தபடியாக உங்களுக்கு ஏழு உருப்படிகளும் தெரியுமா நினைக்கின்றேன் இல்லையா?
ஆம். யா. யா.
ஆஹ், அந்த அலாரிப்பு, அஹ், ஜதீஸ்வரம், சப்தம், வர்ணம், பதம், கீர்த்தனம், தில்லானான்னு சொல்லி அப்போ அந்த ஏழு இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் என்னடா ஆசிரியராக வர வேணும். ஆண் ஆ, என்ன டான்ஸ் டீச்சராக தான் வர வேணுமென்று விருப்பமா, இல்லாட்டா தமிழ் டீச்சராக வர வேணுமென்று விருப்பமா?
அஹ் நான் தமிழ் பள்ளிக்கூடத்துல இப்பவே நான் சப் டீச்சரா வர்றேன்.
ஓ
டான்ஸுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு நான் கிரேட் ஒன் டூ த்ரீ எடுத்தொண்டு நான் இந்த டான்ஸ் டீச்சருக்கு கீழே வேலை செய்கிறேன். தமிழ் பாடசாலையில் நான் தமிழுக்கும் வாலண்டியராக போகிறேன் நான் சில நேரம். Yeah.
ஓ, நல்ல நல்ல ம், வாழ்த்துக்கள். நல்ல முயற்சி அது.
நன்றி.
ஆம், ஏனெண்டா தமிழ் மொழியை இப்படி ம், அதிகமாக நான் கண்டிருக்கிறோம். லண்டன்ல இருந்து ஒரு மாணவி வந்து இப்படி செய்கிறது, பிரியங்கா செய்வது மிகவும் வரவேற்க வேண்டிய விடயம். என்னுடைய நண்பிக்கும் பேர் பிரியங்கா என்றபடி.